என்னுடைய ஆசான் திரு தாத்தா சேதுராம பாண்டே அவர்களுடைய ஆசியின் பேரிலும் அவர் என்னுடைய வழிகாட்டியாக என்னுடைய பொதுவாழ்வே ஒரு சிறந்த ஒரு கடவுளாக அவர்கள் மடங்கி உலக உத்தம தலைவன் இந்திய நாட்டு மக்களுக்காக போரிட்ட ஒரு இந்திய சுதந்திர போராட்ட தியாகி தெய்வீக திருமகன் பசுமன் உத்திராமலி தேவர் அந்த ஐயாவை திருமகனாரை வழங்குவதற்காக நூத்தி பதினெட்டாவது தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு நான் சார்ந்த அகில இந்திய பசுமன் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய மாநில மாவட்ட ஒன்றிய கழக பொறுப்பாளர்களுடன் நாளை காலை சுமார் ஒன்பது மணியாவது தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வராக வரப்போகும் முதல்வர் அவர்கள் தலைமையிலே எங்கள் கழகத்தின் சார்பில் அகில இந்திய பசு முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்படுகிறது அதை தொடர்ந்து எங்களுக்கான அகில இந்திய பசு முன்னேற்ற கழகத்துக்கான நேரம் அரசு சார்பில் நேரம் ஒழித்திருக்கிறார்கள் அடிப்படையில் என்னுடன் என்னுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் தேவர் திருமண தரிசனம் செய்துள்ளோம் நாளைக்கு நாளை எங்களுடைய ஐயாவிற்கு பசுமுன்னு லட்சக்கணக்கான வேறு லட்சக்கணக்கான எங்கள மக்களுக்கு தேவர் திருமணர் ஆசியுடன் அன்னதானம் வழங்க உள்ளோம் அது தொடர்ந்து நாளை நாளை முதல்வர் இடத்திலே முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரில் தென் தமிழகத்தில் அனைத்து சமூக மக்களும் பயன்பெறும் வகையில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம் அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து கல்லர் மறவர் அறமுனையர் இந்த மூன்று பிரிவுகளையும் உட்படுத்தி தேவரா அரசாணை தேவரிடம் என்ற அரசாணை வெளியிட வேண்டும் என்ற இரு கோரிக்கைகளையும் நாங்கள் முதலிடத்தில் கோரிக்கை வைக்க உள்ளோம் எல்லா அரசியல் கட்சியும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது இந்த நிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அரசியலாக பார்க்குறீங்களா இல்லை மரியாதை கொடுக்க அதாவது தேவர் திருமகனார் அவர்கள் இந்திய நாட்டிற்காக அதாவது முக்களத்தோர் மக்களுக்காக மட்டும் அவர் போராடவில்லை ஒரு ஜாதிய தலைவராக சித்தரிப்பது அவர் அவர்கள் செய்கின்ற வேலை உண்மையிலே நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் இந்திய நாட்டு மக்களுக்காக போராடிய அந்த அடிப்படையில் தான் பாராளுமன்றத்திலே ஐயாவுடைய திருவுருவ சிலை நிலுவப்பட்டுள்ளது என்று இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பேரு பரிந்துரைப்பேன் ஆட்சி ஆண்டார்ல ஒரு டிஎன்டி சான்றிதழ் எங்களுக்கு அவரால் கொடுக்க முடியல தேவர் பேருக்கு அவர் பண்ண போறாரா இந்த தேவர் மக்கள் ரொம்ப விழிப்புணர் எல்லாருமே தெளிவோட இருக்கிறாங்க யார் இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும் நிச்சயம் எடப்பாடி அவர்களுடைய அந்த சடுகுடு விளையாட்டெல்லாம் எங்கள் தேவரிடத்தில் ஈடுபடாது அவர்களையும் நீங்க எப்படி பாக்குறீங்க அவருக்கு கூட்டோக்கு மாலை போடுறாரு மேடையில் தேசிய தெய்வமும் பேசுறாரு இந்த அரசியல நீங்க எப்படி பாக்குறீங்க பசுமும் உத்தராமலிங்க தேவர் திருக்கரத்துல வந்து அந்த மண்ணுக்கே வரவில்லை அப்ப அவர் எப்படி அரசியல கருத முடியும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும் எத்தனையோ கட்சிகள் கொள்கை ரீதியாக வேறுபட்டு இருந்தாலும் அனைவரும் வந்து இன்றைக்கு அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி என்ற அடிப்படையில அவர் பசுமுன்னாரே வணங்க வருகிறார்கள் இதை விஜய் அவர்கள் செய்ய தவறிவிட்டார் இன்னொன்று நீங்க நன்றாகவே தெரியும் இன்றைய நாங்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு நாங்கள்லாம் கொடுக்கக்கூடிய காரணம் ஒன்றே ஒன்றுதான் திராவிடத்துறை தமிழக தலைவர் திரு டாக்டர் கலைஞர் அவர்களால் இன்று தமிழகத்தில் அதிக தேவர் சிலை உருவாக்கப்பட்டது என்பது வர்றாரு அதன் அடிப்படையில் அந்த திராவிட முன்னேற்ற

சிறு சிறப்புமா அமைச்சர்கள் பண்றாங்க நம்ம அண்ணா ராஜரான பண்ண பண்றாங்க தங்க தன்னரசனம் பண்றாங்க காதர பாஷா முத்துராமலிங்க என்ன பண்றாரு தென் தமிழகத்தில மையப்படுத்தியுள்ள அனைத்து அமைச்சர்களுமே இதுல தீவிரமாக பசுமுன்னார் மேலே உள்ள மரியாதையில தான் தீவிரமா இது கூட அரசியலாக்களை சிறப்பா பண்றாங்க மக்கள் வந்து ரொம்ப அதாவது ஒரு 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 தெய்வத்தை வணங்கல் போல ரொம்ப எளிமையா வளர்ச்சிக்கு காவடி எடுப்பது போல இதுக்கு ஐயாவை வணங்க வராங்க அதுக்கான ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சூழலை உருவாக்குறது தமிழக அரசு தான் கூண்டு வந்து எல்லா தரப்பு மக்கள் மத்தியிலும் ஒரு கேள்வியே இருக்கு அகற்றுவதற்கான அதுக்கு ஏற்கனவே கலெக்டர் நாங்க மனு கொடுத்துருக்கோம் இடத்துல குடிக்கிற சாதகிறதுனால அதுக்கான வசதி இல்லை ஆனா நிச்சயம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நாங்கள் இந்த ஏசி கூட்டிப்போம் என்று இந்த நேரத்தில்